வணக்கம். தமிழன் செய்திகள். திருமுருகன் பூண்டியில் நகர திமுக முன்னேற்றக் கழகம் சார்பாக சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டி நகர திமுக முன்னேற்றக் கழகம் சார்பாக திருமுருகன்பூண்டி அண்ணா திடலில் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை தாங்கிய திருமுருகன்பூண்டி நகர கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி என்கிற மூர்த்தி வரவேற்புரையாற்றினார். இதில் திருமுருகன்பூண்டி நகரமன்ற தலைவர் குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் திருப்பூர் மேயர் வடக்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் பரமத்தி சாலையில் கொலை செய்துவிட்டு தலைமறைவாக உள்ள தமிழர் தேசம் கட்சி பிரமுகரை நாமக்கல் போலீசார் தேடி வருகின்றனர். நாமக்கல் பரமத்தி சாலையில் போதுப்பட்டி எனும் இடத்தில் ஆஹா சிக்கன் ரைஸ் என்ற கடையை ஜோதிமலர், அவரது மகள் நிஷா ஆகியோர் நடத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு ஸ்ரீதர் என்பவர் மதுபோதையில் ஆஹா ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சிக்கன் ரைஸ் சாப்பிட வந்துள்ளார். அப்பொழுது ஸ்ரீதர் மது குடித்ததாகவும் அதனை தட்டி கேட்ட ஜோதிமலர் மற்றும் நிஷா ஆகியோருடன் ஸ்ரீதர் தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து ஜோதிமலர் தனது மருமகனான தமிழர் தேசம் கட்சியின் நகர தலைவர் மௌலீஸ்வரனுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மௌலீஸ்வரன் பீர் பாட்டில் மற்றும் சிக்கன் ரைஸ் செய்ய பயன்படுத்தப்படும் கரண்டி ஆகியவற்றை கொண்டு ஸ்ரீதரை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த நாமக்கல் போலீசார் தலைமறைவாக உள்ள தமிழர் தேசம் கட்சியின் நாமக்கல் நகர தலைவர் மௌலீஸ்வரனை தேடி வருகின்றனர். கோவையில் பொள்ளாச்சியில் பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சிபிஐ அரசு தரப்பு வழக்கறிஞர் சந்திரமோகன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கோவையில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சிபிஐ அரசு தரப்பு வழக்கறிஞர் சந்திரமோகன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்பொழுது பேசிய அவர், கூட்டு பாலியல் பலாத்கார குற்றத்திற்காக இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் மற்ற சட்டப்பிரிவுகளின் கீழ் தனித்தனியாக தண்டனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக 85 லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்று கூறினார். திருநாரையூர் கிராமத்தில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே குமராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட திருநாரையூர் கிராமத்தில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க கூட்டம் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. கூட்டத்திற்கு குமராட்சி தெற்கு ஒன்றிய செயலாளர் சோழன் தலைமை தாங்கினார். வடக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தசாமி, மாவட்ட பொறியாளர் அணி தலைவர் SD Saravanan, Lalpet நகர செயலாளர் அன்வர் சதா, சக்திவேல் சகாதேவன், பழனியம்மாள், திராவிட செல்வன் ராஜாராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
ஸ்ரீபெரும்புதூர் மணிகூண்டு அருகே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் கோயிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி மணிகூண்டு அருகே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு கோயிலில் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்து பிறந்த நாள் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் ஆகியோர் வழங்கினர். இதில் முன்னாள் MLA K Palani, Kanchi Panneerselvam, Kanchi மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், இளைஞரணி மாநில செயலாளர் இருங்கோட்டை சிவகுமார், ஒன்றிய பொருளாளர் திருமால், நகர துணை செயலாளர் பூதேரி புஷ்பராஜ், 13வது வார்டு கச்சிப்பட்டு பழனி, 15வது வார்டு அரவிந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை தீர்ப்பை வரவேற்று ஆனைமலையில் திமுக கட்சியினர் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கோவை மகளிர் நீதிமன்றத்தில் பொள்ளாச்சியில் பெண்கள் 8 பேரை ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், அருளானந்தம், மணிவண்ணன், ஹெரன்பால், பாபு, அருண்குமார், சதீஷ் ஆகிய 9 பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குற்றவாளிகள் அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை வரவேற்கும் பொருட்டு திமுக மகளிர் அணியினர் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். திருப்பூர் 25வது வார்டு பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பூர் காலேஜ் ரோடு சாலையில் 25வது வார்டு பொதுமக்கள் 25வது மாமன்ற உறுப்பினர் தங்கராஜ் சார் தலைமையில் ரயில்வே மேம்பாலம் அடியில் சாக்கடை நீர் செல்வதால் பொதுமக்கள் அவ்வழியாக செல்ல முடியாமல் துர்நாற்றம் வீசுவதாக குற்றம் சாட்டு தெரிவித்து வந்த நிலையில் இதனை இன்று வரை சரி செய்யாததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தேனியில் சர்வதேச அளவிலான நடைபெற்ற கராத்தே, யோகா, சிலம்பம் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை தேனி பாராளுமன்ற உறுப்பினர் பாராட்டினார். தேனி மாவட்டம் Cumbum the martial arts academy சார்ந்த மாணவ மாணவிகள் அதிகமான தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் தலைமை பயிற்சியாளரும் தமிழ்நாடு மாநில கூடுதல் பாடத்திட்ட பயிற்சியாளர்கள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் கராத்தே ராமகிருஷ்ணன் அவர்களையும் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். வாழ்த்துக்கள் தெரிவித்ததோடு ஏலக்காய் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி ஊக்கத்தொகை வழங்கி கௌரவப்படுத்தினார். சிவகாசி அருகே திருத்தங்கல் சுகாதார கட்டிடம் இடிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் செங்குளம் கண்மாயில் உள்ள சுகாதார கட்டிடத்தை இடித்த வருவாய்த்துறையினரை கண்டித்து அப்பகுதி பெண்கள் திடீரென செங்கமல நாச்சியாபுரம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசாருடன் ஏற்பட்ட சமரச பேச்சுவார்த்தைக்கு பின் கலைந்து சென்றனர். ராணிப்பேட்டையில் நிலத்தை ஏமாற்றி கிரையப்பத்திரம் செய்து கொண்ட நபர்களின் மீது நடவடிக்கை எடுத்து நிலத்தை மீட்டு தர வேண்டுமென தம்பதியர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சவுகார் திருப்பகுதியை சேர்ந்த சேகர் தனது மகள் திருமணத்திற்கு பெற்ற கடனை அடைப்பதற்காக நிலத்தினை உத்திரம்பட்டு கிராம நிலத்தரகர் தட்சிணாமூர்த்தி, பெருவளையம் ஊராட்சி மன்ற தலைவர் குமரேசன் மற்றும் தங்கவேலு ஆகியோரிடம் அடமானம் வைப்பதற்காக அணுகிய போது சேகரிடம் பொது அதிகாரம் பெற்று சென்னையை சேர்ந்த வெங்கடேசன் என்பவருக்கு விற்பனை செய்து கரைய பத்திரம் செய்து ஏமாற்றியுள்ளதாகவும் நிலத்தை ஏமாற்றிய நபர்களின் மீது புகார் அளித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் கூறி சேகர் மற்றும் அவரது மனைவி தங்கள் மீது பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தனர். இச்சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே கட்டுமான பொறியாளர்கள் சங்கம் மற்றும் கட்டுமான தொழில் அமைப்புகள் சார்பில் ஒரு நாள் வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே கட்டுமான பொறியாளர்கள் சங்கம் மற்றும் கட்டுமான தொழில் அமைப்புகள் சார்பில் ஒரு நாள் வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பின் முன்னாள் மாநில தலைவர் மோகன்ராஜ் தலைமை வகித்தார். இதில் கிரஷர் ஆலை உரிமையாளர்கள் கட்டுமான தொழிலை சீரழிக்கும் வகையில் எம்சான், பிசான் ஜல்லிக்கற்கள் விலையை பல மடங்கு உயர்த்தியதை ரத்து செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அருங்கனம் ஊராட்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் விழாவில் MLA Maragatham Kumaravel cake வெட்டி கொண்டாடினார். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் அருங்கனம் ஊராட்சியில் அதிமுக கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் யோகேஷ் பாபு தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். அதிமுக ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி MLA Maragatham Kumaravel கலந்து கொண்டு சிறுவர் சிறுமிகளுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழா கேக்கினை வெட்டி பிறந்தநாள் கொண்டாடினார். சேலத்தில் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் நாக அரவிந்தன் சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். சேலத்தில் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் நாக அரவிந்தன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், சேலம் மாநகருக்கு நாள்தோறும் வருகை தரும் வட மாநிலத்தவர்கள் குறித்து முழுமையான கணக்கெடுத்து அவர்களை கண்காணிக்க வேண்டும் என சேலத்தில் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையர் கூட்டமைப்பின் நிறுவனர் டாக்டர் நாக அரவிந்தன் தமிழக அரசிற்கு வேண்டுகோள் விடுத்தார். சென்னை அடுத்த குன்றத்தூரில் Tamizha Tamizha press and media reporter சங்கம் தொடங்கிய நிலையில் குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள VLC அண்ணாச்சி அலுவலகத்தில் சங்க கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குன்றத்தூரில் Tamizha Tamizha press and media reporter சங்கம் தொடங்கிய நிலையில் குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள VLC அண்ணாச்சி அலுவலகத்தில் சங்க கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இதில் சங்க தலைவர் ஞானராஜேசுதாசனுக்கு தலைவர்கள், அரசு பிரமுகர்கள், கிறிஸ்தவ அமைப்பின் பேராயர்கள் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் இன்று சங்க நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் சங்க நிர்வாகிகளை சங்க தலைவர் ஞானராஜேசுதாசன் சால்வை அணிவித்து வரவேற்றார்.
ஊத்தங்கரை அருகே கோவிந்தாபுரம் கிராமத்தில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கோவிந்தாபுரம் கிராமத்தில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் ஆலோசனையின் பேரில் ஊத்தங்கரை வடக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் மூன்றம்பட்டி குமரேசன் தலைமையில் கிளை கழக செயலாளர் ஆதி வரவேற்புரையில் சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக செயலாளர் தூத்துக்குடி சரத்பாலா, இளம் பேச்சாளர் செல்வி பவித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு நாடு போற்றும் 4 ஆண்டுகள் தொடரட்டும் இது பல்லாண்டு என திமுக ஆட்சியின் 4 ஆண்டு சாதனைகளை பற்றி பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினர். ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் முன்னாள் MLA விடியல் சேகர் தலைமையில் மனு அளித்தனர். ஈரோடு மத்திய மாவட்ட பொறுப்பாளர் விஜயகுமார் மற்றும் பொறுப்பாளர்கள் ஈரோடு அரசு பன்னோக்கு உயிர் சிகிச்சை மருத்துவமனையில் புற்றுநோய்க்கான தனி மருத்துவர் நியமனம் செய்ய வேண்டும், புற்றுநோய் கண்டறியும் பென்டன் அண்ட் சிடி ஸ்கேன் மற்றும் கதிர்வீச்சு மற்றும் ஹீமோதெரபி சிகிச்சை உடனடியாக ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு புற்றுநோய் மருத்துவர் சேவையை வழங்க வேண்டும் என மனு அளித்தனர். இந்திய அரசியல் கட்சி அதை செய்தது, அந்த அரசியல் கட்சி இதை செய்தது என்று யாருமே வெற்றியை சொந்தம் கொண்ட முடியாது என வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் பேட்டியளித்துள்ளார். வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசியவர், பாதிக்கப்பட்ட பெண்ணை ரகசிய முறையில் கூட இதுவரை எந்த அரசியல் கட்சியினரும் சந்திக்கவில்லை என்றும், மேலும் இந்த வெற்றி முதன் முதலாக வெளியில் வந்து புகார் கொடுத்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கே சேரும் எனவும் வேறு எந்த அரசியல் கட்சிகளும் இதை சொந்தம் கொண்டாட முடியாது என வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் பேட்டியளித்தார். நடிகர் சந்தானம் நடிப்பில் விரைவில் வெளியாக உள்ள டிடி டெவில்ஸ் நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தில் வரும் சீனிவாசா கோவிந்தா என்று தொடங்கும் பாடலை உடனடியாக நீக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் படம் நகைச்சுவை திகில் படமாக சந்தானம் நடிப்பில் எடுக்கப்பட்ட படம் 16ஆம் தேதி திரைக்கு வருகிறது. இந்நிலையில் இந்த படத்தில் சீனிவாசா கோவிந்தா என்று தொடங்கும் வகையில் ஒரு பாடலுக்கு சந்தானம் ஆடும் வகையில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடல் யூடியூபில் வெளியான நிலையில் தற்போது சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து திருமலை முதலாவது நகர காவல் நிலையத்தில் ஜனசேனா கட்சியின் திருப்பதி மக்களவை தொகுதி தலைவர் கிரண் ராயல் புகார் அளித்துள்ளார். புகாரில் உடனடியாக அந்த படம் வெளியாவதை நிறுத்த வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் அந்த பாட்டை நீக்க வேண்டும் என போலீசாருக்கு கேட்டுக்கொண்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சிக்குட்பட்ட ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் செயலாளர்களை பணியிட மாற்றம் செய்ததற்கான ஆணையை பல்லடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் வெளியிட்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சிக்குட்பட்ட ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் செயலாளர்களை பணியிட மாற்றம் செய்ததற்கான ஆணையை பல்லடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் வெளியிட்டார். இந்நிலையில் ஊராட்சி செயலாளர் பணியிட மாற்றம் அறிவிப்பை பொதுமக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதில் கணபதிபாளையம், சுக்கம்பாளையம், வடுகப்பாளையம், புதூர், புளியம்பட்டி மற்றும் பல்வேறு ஊராட்சி செயலாளர்கள் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காந்த அதிர்வலை வரைவு உபகரணத்தினை கனிமொழி MP பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட உள்ள 23 மருத்துவ கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் 10.65 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள 4 புதிய கட்டிடங்கள் மற்றும் ஒரு காந்த அதிர்வலை வரைவு உபகரணத்தை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்களுடன் இணைந்து கனிமொழி MP பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார்.
நிகழ்வில் அமைச்சர்கள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், கால்நடைத்துறை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, மார்க்கண்டேயன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு பெண்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது என கனிமொழி கருணாநிதி MP பேசினார். தூத்துக்குடி நாடாளுமன்ற அலுவலகத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், பொள்ளாச்சியில் பெண்களுக்கு நடந்த கொடுமைக்கு வழங்கப்பட்ட நியாயமான தீர்ப்பில் குற்றவாளிக்கு சரியான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் பாலியல் குற்றங்களுக்கு எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் குற்றம் செய்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார் எனவும், மேலும் இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட உள்ள வேண்டிய நல்ல தீர்ப்பு என்று தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் குடியானம்குப்பம் பகுதியில் நடைபெற்ற நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான தேவராஜ் MLA அவர்களும், தலைமை கழக பேச்சாளர் சோளிங்கர் சீனிவாசன் அவர்கள் கழக ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து சிறப்புரை நிகழ்த்தினர். சென்னை குன்றத்தூர் அடுத்த பல்லாவரம் செல்லும் அனகாபுத்தூர் ஆற்றின் அருகே இருப்பிடங்கள் இடிக்கப்பட்டதால் பரபரப்பு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சென்னை குன்றத்தூர் அடுத்த பல்லாவரம் செல்லும் அனகாபுத்தூர் ஆற்றின் அருகே காசா கிராண்ட் ஒட்டி மெயின் ரோடு ஓரமாக வசிக்கும் கரை மாநகர் பகுதியில் இருப்பிடங்கள் இடிக்கப்பட்டதால் பொதுமக்கள் கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்ட போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருப்பதி கோயிலில் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்துடன் ஏழுமலையானை வழிபட்டார். திருப்பதி திருமலைக்கு வந்த அவர் இரவு வராக சுவாமி அயக்ரீவர் சன்னதியில் வழிபட்டார். தொடர்ந்து திருமலையில் தங்கிய அவர் இன்று காலை ஏழுமலையான் கோயிலுக்கு சென்று வழிபட்டார். பின்னர் அவருக்கு ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்களை வேத பண்டிதர்கள் வழங்கி வேத ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். தொடர்ந்து கோயிலுக்கு எதிரில் இருக்கும் அகிலாண்டத்திற்கு சென்ற அவர் அங்கு தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு நடத்தினார். கள்ளக்குறிச்சி அரசு மகப்பேறு மருத்துவமனையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளையொட்டி பிறந்த 16 குழந்தைகளுக்கு தலா 1 கிராம் தங்க மோதிரம் அணிவித்து அதிமுகவினர் கொண்டாடினர். கள்ளக்குறிச்சி அரசு மகப்பேறு மருத்துவமனையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளையொட்டி பிறந்த 16 குழந்தைகளுக்கு தலா 1 கிராம் தங்க மோதிரம், 1000 ரூபாய் ரொக்கப்பணம் அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் ராஜீவ்காந்தி ஏற்பாட்டின் பேரில் அதிமுக மாவட்ட செயலாளர் இரா குமரகுரு, முன்னாள் அமைச்சர் மோகன் உள்ளிட்டோர் அணிவித்தனர். கள்ளக்குறிச்சியில் பெற்றோருக்கு சுமையாக இருக்கும் படிப்பை தேர்வு செய்யாதீர் என +2 முடித்த மாணவர்களுக்கு மேனாள் கூடுதல் தலைமை செயலர் கிறிஸ்துதாஸ் காந்தி அறிவுரை கூறினார். கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் பள்ளி கூட்டரங்கில் விசிகாவை சேர்ந்த பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் +2 முடித்த மாணவர்களுக்கான இலவச உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மேனாள் கூடுதல் தலைமை செயலர் கிறிஸ்துதாஸ் காந்தி கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம் என்பதை +2 முடித்த மாணவர்கள் தங்கள் விருப்பப்படியே தேர்வு செய்ய வேண்டும் என்றும், பெற்றோருக்கு சுமையாக இருக்கும் படிப்பை ஒருபோதும் தேர்வு செய்யக்கூடாது என தெரிவித்தார்.
கடலூரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. கடலூர் புதிய பஸ் நிலையம் கடலூரின் மையப்பகுதியில் அமைக்க வலியுறுத்தி, எம்புதூரில் பஸ் நிலையம் அமைக்கும் முயற்சியை கைவிட வலியுறுத்தி, தற்போதுள்ள பஸ் நிலையத்தை விரிவுபடுத்தி நவீனப்படுத்தி செயல்படுத்த வலியுறுத்தி கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் CPM மாவட்ட செயலாளர் மாதவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்ற செயலாளர் துணை மேயர் தாமரை செல்வன் துவக்கினார். சுப்பராயன், அமர்நாத், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கறிஞர் திருமார்பன் ராஜதுரை, பாண்டுரங்கன், கார்த்திக் ஏகாம்பரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். கடலூரில் லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் டிப்பர் லாரிகளை நிறுத்தி போராட்டம் நடைபெற்றது. கடலூரில் லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் டிப்பர் லாரிகளை நிறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் எம்சான், பீசான், ஜல்லி முதலிய கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை திரும்ப பெறக்கோரி லாரி உரிமையாளர் சங்கத்தினர் லாரிகளை நிறுத்தி போராட்டம் செய்தனர். இந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கருணாநிதி தலைமை தாங்கினார். சங்கத்தின் செயலாளர் ராமமூர்த்தி முன்னிலை வகித்தார். சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓம் பிரகாஷ் வார்த்துரை வழங்கினார். இறுதியில் பொருளாளர் தர்மராஜ் நன்றி கூறினார். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் தங்க கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள அத்திவரதர் புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் வைகாசி பிரம்மோற்சவ விழா இந்த ஆண்டு கடந்த 11ஆம் தேதி கோயில் பட்டாச்சாரியார்கள் மூலம் கருடாழ்வார் பொறித்த கொடியுடன் கொடியேற்றம் தொடங்கியது. இதை முன்னிட்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீப தூப ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் நடந்தது. விழாவையொட்டி வழி நெடுகிலும் மாவிலை தோரணங்கள் கட்டி விண்ணை பிளக்கும் வான வேடிக்கைகளுடன் மேள தாளங்கள் முழங்க வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தங்க சப்பரத்தில் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மாலை சிம்ம வாகனத்தில் முக்கிய வீதிகளில் பவனி வந்தார். காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகர் கோயிலில் மாவட்ட கழக செயலாளர் திரு we. Somasundaram கட்சி தொண்டர்களோடு வெள்ளி தேர் இழுத்து வழிபாடு செய்தார். காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி கழகம் சார்பில் கிழக்கு பகுதி கழக செயலாளர் பாலாஜி ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகன் கோயிலில் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான சோமசுந்தரம் வெள்ளி தேர் இழுத்து வழிபட்டு அன்னதானம் வழங்கினார். இதில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் SSR Sathya, மாநில போக்குவரத்து பிரிவு துணைத் தலைவர் மனோகரன், கழக கைத்தறிவு பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளி நாயகம் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காட்சிப் பொருளாக இருக்கும் குடிநீர் தொட்டி பயன்பாட்டிற்கு கொண்டுவர பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தினமும் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் பிரச்சினைகள் தொடர்பாக மனு அளிக்க வருகிறார்கள். இந்நிலையில் அலுவலக வளாகத்தின் வெளியே இரு சின்டெக்ஸ் அமைக்கப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது இரும்பு கம்பி வலைகளால் மூடப்பட்டு காட்சி பொருளாக உள்ளது. எனவே இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து விரைவில் குடிநீர் விநியோகம் மீண்டும் தொடங்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
விழுப்புரம் நகராட்சி திடலில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து முன்னாள் ராணுவத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் நகராட்சி திடலில் முன்னாள் ராணுவத்தினர் செல்லூர் ராஜுவை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். நிகழ்ச்சியில் முன்னாள் ராணுவத்தினர் சங்க விழுப்புரம் மாவட்ட தலைவர் அருளப்பன் மற்றும் செயலாளர் சாலமன் ராஜ், பொருளாளர் இருதயநாதன் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பதி கங்கையம்மன் கோயில் திருவிழா விஸ்வரூப தரிசனத்துடன் நிறைவு பெற்றது. திருப்பதியில் புகழ்பெற்ற தாத்தா தயா குண்டா கங்கையம்மன் கோயில் திருவிழா 6ஆம் தேதி தொடங்கியது. இதில் தினந்தோறும் பக்தர்கள் பொங்கல் வைத்து கூழ் ஊற்றி ஆடு கோழி பலியிட்டு பல்வேறு வேடம் அணிந்து வழிபட்டனர். இந்நிலையில் கடைசி நாளான இன்று விஸ்வரூப தரிசனத்துடன் நிறைவு பெற்றது. இதனையடுத்து பக்தர்கள் விஸ்வரூபத்தில் எழுந்தருளிய அம்மனின் களிமண் பிரசாதமாக எடுத்து சென்றனர். இந்த விஸ்வரூப தரிசனத்தை காண்பதற்காக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் பொள்ளாச்சி தீர்ப்பு வழக்கில் திமுகவினர் வெடிவெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு வழங்கியதை வரவேற்று தமிழக அரசு இந்த வழக்கிற்கு உறுதுணையாக இருந்ததை ஆதரித்து ஆற்காடு பஸ் நிலையத்தில் நகர செயலாளர் AV Saravanan தலைமையில் இனிப்பு வழங்கப்பட்டு வெடிவெடித்து கொண்டாடினர். கோவையில் சாலையை கடந்து அவசரமாக வனப்பகுதிக்குள் ஓடி சென்ற யானை கூட்டத்தின் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானைகள் அப்பகுதிகளில் முகாமிட்டு வீடுகளில் வைத்திருக்கும் உணவுப் பொருட்கள், தோட்டத்தில் புகுந்து கால்நடைகளுக்கு வைத்திருந்த தீவனங்கள் மற்றும் விவசாய பயிர்களை உண்டு சேதப்படுத்தி வருவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று காலை சின்ன தடாகம் பகுதியில் குட்டிகளுடன் 6 யானை கூட்டம் ஒன்று சேர்ந்து சாலையை வேகமாக கடந்து வனப்பகுதிக்கு செல்லும் செல்போன் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்க வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியில் நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டத்தை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியில் நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டத்தை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தொடங்கி வைத்தார். மேலும் இதில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் மாவட்ட ஆட்சி பள்ளி மாணவர்கள் ஊக்கப்படுத்த சிறப்பு திட்டம் என சிறப்புரையாற்றினர். திருப்பூர் காவுத்தம்மம்பாளையம் தொல்லியல் பகுதியில் 750 கிலோ வாட் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் துவங்கியது. திருப்பூர் காவுத்தம்பாளையம் தொல்லியல் பகுதியில் 750 கிலோ வாட் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொல்லியல் அகழாய்வு பணிகளை மேற்கொள்ள வலியுறுத்தி 2 ஆண்டுகளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் இன்று முதல் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் துவங்கியது. வெண்மான் கொண்டான் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் ஊரக பகுதிகளில் 3ஆம் கட்ட முகாம் இன்று நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் 3ஆம் கட்ட முகாம் இன்று நடைபெற்றது. தாப்பழூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்மான்கொண்டான் கிராமத்தில் நடைபெற்ற முகாமில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் சிவராமன் வரவேற்புரையாற்றினார்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி தலைமை உரையாற்றினார். தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மாநில தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழா பேருரையாற்றினார். கோவை மாநகராட்சி வளாகத்தில் உள்ள விக்டோரியா ஹாலில் அவசர மாமன்ற கூட்டம் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி வளாகத்தில் உள்ள விக்டோரியா ஹாலில் அவசர மாமன்ற கூட்டம் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் துவக்கத்தில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன், தமிழக முதல்வர் போட்டோஷூட் ஆட்சியை நடத்துவது போன்று கோவை மாநகராட்சி மேயரும் போட்டோஷூட் நடத்துவதாக விமர்சித்தார். தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் அருவியில் தற்போது காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டுமே டூரிஸ்டர்கள் குளிக்க அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் அருவியில் தற்போது காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டுமே டூரிஸ்டர்கள் குளிக்க அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் அடுத்த மாதம் குற்றாலம் சீசன் துவங்க உள்ளதை முன்னிட்டு மெயின் அருவி போன்றே பழைய குற்றாலம் அருவியில் 24 மணி நேரம் டூரிஸ்டுகள் குளிக்க அனுமதி கோரி அதிமுக எம்எல்ஏக்கள் இசக்கி சுப்பையா, கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்ப ஆகியோர் தென்காசி கலெக்டரை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். வாழப்பாடி வட்டார போக்குவரத்து துறை சார்பில் வருடாந்திர தனியார் பள்ளி வாகனங்களுக்கான ஆய்வு நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டார போக்குவரத்து துறை சார்பில் வாழப்பாடி அருகே தனியார் பள்ளியில் வாகனங்களுக்கான வருடாந்திர ஆய்வு நடைபெற்றது. அதன்படி வாழப்பாடி தாலுகாவிற்குட்டு பள்ளி வாகனங்கள் இன்று வைகை தனியார் பள்ளியில் ஆத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் RGO Damodaran தலைமையில் தனியார் பள்ளி வாகனங்களை சேலம் கோட்டாட்சியர் அபிநயா மற்றும் வாழப்பாடி காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். வாழப்பாடி போக்குவரத்து வாகன ஆய்வாளர் முத்துக்குமார் மற்றும் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். கடலூர் கம்மியம்பேட்டை புனித வளனார் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் விதமாக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிபி ஆதித்த செந்தில்குமார் கல்லூரி கனவு புத்தகத்தை வெளியிட்டார். கடலூர் கம்மியம்பேட்டை புனித வளனார் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் விதமாக நான் முதல்வன் திட்டம் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் கல்லூரி கனவு புத்தகத்தை வெளியிட்டார். நிகழ்வில் மாநகராட்சி ஆணையாளர் மரு எஸ் சனு, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லப்பன், மாவட்ட கல்வி அலுவலர்கள் ஞானசங்கர், துரைபாண்டியன், அரசு அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் தாலுகாவிற்குட்பட்ட குமிழி ஊராட்சியில் கடந்த 2021ஆம் ஆண்டு மத்திய மாநில அரசுகள் நிதியில் இயங்கும் ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட பள்ளி கட்டப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் தாலுகாவிற்குட்பட்ட குமிழி ஊராட்சியில் கடந்த 2021ஆம் ஆண்டு மத்திய மாநில அரசுகள் நிதியில் இயங்கும் ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட பள்ளி கட்டப்பட்டது. இதில் 85% பழங்குடியினரும் 15% மற்ற சமுதாயத்தை சார்ந்த ஏழை மாணவர்கள் வாழ்வை முன்னோக்கி எடுத்து சென்று சமுதாயத்தில் அவர்களை முன்னேற்றும் நோக்கில் மத்திய மாநில அரசுகள் நிதியில் செயல்படும் பள்ளியில் 480 மாணவ மாணவிகள் கல்வி பெறுவதற்கான அடிப்படை கூட்டமைப்பு கட்டமைப்புக்கான வகுப்பறைகள், மாணவ மாணவியருக்கான தங்கும் விடுதிகள், தரமான உணவு மற்றும் அவர்கள் அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. கோவையில் பணிபுரியும் போக்குவரத்து போலீசாருக்கு நவீன தொழில்நுட்பத்திலான ஏசி ஹெல்மெட் வழங்கப்பட்டது. கோவை மாநகர காவல்துறை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சாலையில் நின்று கொண்டு வாகன போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் போலீசாருக்கு கோடை வெயிலை சமாளிக்க நவீன தொழில்நுட்பத்தில் உருவாக்கியுள்ள ஏசி வைத்த ஹெல்மெட்டை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் வழங்கி அசத்தினார். இதில் முதல் கட்டமாக தற்பொழுது 36 ஏசி ஹெல்மெட் வழங்கியுள்ளதாகவும் கோடை வெயிலில் பணியாற்றும் போக்குவரத்து போலீசாருக்கு இது சற்று ஆறுதலை ஏற்படுத்தும் என மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்தார். வேலூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளி அருகில் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் தொண்டரணி அமைப்பாளர் இம்தியாஸ் மற்றும் செயலாளர் ஹைதர் அமைத்திருந்தார். இதனை மாவட்ட செயலாளர் வேல்முருகன் திறந்து வைத்து அனைவருக்கும் தாகம் தணிக்கும் நீர்மோர், தர்பூசணி, பப்பாளி போன்றவற்றை வழங்கினார். இதில் மாவட்ட இணைச் செயலாளர் சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் பிரசாந்த், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வினோத், பகுதி நிர்வாகிகள் பரத் மற்றும் மிதுன் உள்ளிட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். விருதுநகர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பள்ளி வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்கள், தீயணைப்புத் துறையினர் விபத்து மற்றும் தீ தடுப்பு மீட்பு பணிகளை குறித்த பயிற்சிகளை வழங்கினார். மேலும் பள்ளி வாகன டிரைவர்களுக்கு இலவச உடல் மற்றும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த ஆய்வில் தீயணைப்புத்துறை அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நாகலூர் கிராமத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் மனம் கொண்ட தொழிலதிபர் பிறந்த நாளை மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சியாகவும் ஆரவாரமாகவும் கொண்டாடினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாகலூர் கிராமத்தில் சமூக நல மாற்றுத்திறனாளிகள் நலசங்கம் சார்பாக கடந்த 3 ஆண்டுகளாக தீபாவளி, பொங்கல் ஆகிய நாட்களில் பட்டாசு நலத்திட்ட உதவி, பண உதவி மற்றும் புத்தாடை வழங்கும் பொரசக்குறிச்சி தொழிலதிபர் இளையராஜா அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மாற்றுத்திறனாளிகள் ஒன்று திரண்டு மாற்றுத்திறனாளிகள் சங்க அலுவலகத்தில் அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்து அவருக்கு புத்தாடை வழங்கி கேக் வெட்டி மிக சிறப்பாக கொண்டாடினர். மயிலாடுதுறை அருகில் மேமாத்தூரில் சமூக சேவகர் ஏழை குடும்பத்திற்கு வீடு கட்டி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோயில் ஒன்றியம் மேமாத்தூர் ஊராட்சி புதுத்தெரு பகுதியை சேர்ந்த செல்வம் கூலி தொழிலாளி. இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்துவிட்டார். இந்நிலையில் இவரது மனைவி மோகனாம்பாள் 2 பெண் குழந்தைகளுடன் கடுமையான வறுமையில் வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் நிலையில் இவரது நிலையினை அறிந்த ஊரை சேர்ந்த இளைஞர்கள் சமூக சேவகர் பாரதி மோகன் என்பவருக்கு தகவல் அளித்தனர். இந்நிலையில் பாரதி மோகன் தனது அறக்கட்டளை மூலம் பல்வேறு உதவும் கரங்களை கொண்டு பலர் உதவிகளை வீடு கட்ட ஆரம்பித்தனர். மேலும் கடந்த 2 மாதங்களாக வீடு கட்டி முடிக்கப்பட்டு தற்பொழுது அந்த வீடு புதுமனை புகு விழா நடைபெற்றது. இந்நிலையில் அவர் நிலையறிந்து உதவ முன்வந்து வீடு கட்டி வழங்கிய பெரம்பூர் சமூக சேவகர் பாரதி மோகனுக்கு இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள், மோகனாம்பாள் குடும்பத்தினர் ஆனந்த கண்ணீருடன் நன்றி தெரிவித்தனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவருக்கு நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் நடைபெற்றது. சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகரங்கில் இன்று தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு 2025 திட்டத்தை தொடங்கி வைத்து SSC RRB வங்கி தேர்வு வெற்றியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி நிகழ்வினை நேரலையில் ஒளிபரப்பினர். நிகழ்வினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து பார்வையிட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.